கர்த்தர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்காக நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நம்முடையதென்று ஒன்றுமில்லை என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கொரிந்தியர் நிருபத்தில் கிறிஸ்துவின் நற்செய்தியாகிய வெளிச்சம் இருள் சூழ்ந்த வாழ்க்கையில் இருப்பவர்களை விடுதலையாக்கி வெளிச்சம் தரக்கூடியது என்கிறான். தேவனுடைய ஊழியக்காரர்களான நம்முடைய பொறுப்பு என்னவென்றால், இந்த மகா வெளிச்சமான பிரகாசமான கிறிஸ்துவின் நற்செய்தியை நாம் அறிவித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதே. நாம் எந்த விதத்திலும் தகுதியானவர்கள் கிடையாது. எல்லா விதமான பெலன், சாமர்த்தியம், அதிகாரம் எல்லாம் தேவனுடையதே. நாமோ தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். அவ்வளவுதான். நம்மிடத்தில் எந்த விதமான விசேஷித்த வல்லமையோ அதிகாரமோ கிடையாது. பலகீனமான இந்த மண்பாண்டத்திற்குள்ளாக தேவன் தம்முடைய மகத்துவமுள்ள மகிமையை நமக்குள்ளே வைத்திருக்கிறார். இது நம்மால் உண்டானதல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது. நம்மை நாமே பெருமைப்படுத்தி கொள்ளும்படிக்கு நம்மிடத்தில் எந்த வல்லமையும் கனமும் கிடையாது. தேவனுக்காக, அவருடைய மகிமைக்காகவே எல்லாவற்றையும் செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். எல்லாம் தேவனுடையது, எல்லா மகிமையும் தேவனுடையதே. நம்மை அவரே பயன்படுத்துகிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மை என்றென்றைக்கும் மகிமைப்படுத்தும்படிக்கு எங்களை பயன்படுத்தும். உம்முடைய ஆவியின் வரங்களினால் எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.